என் அன்பு குழந்தையே, எல்லோரும் ஒரு சேர உன்னை கைவிட்டாலும், யார் ஒருவர் உன்னை தூக்கி எறிந்து விட்டாலும், உன்னுடைய அப்பா உன்னை அள்ளி எடுத்து என்னுடைய மடியில் வைத்துக் கொள்வேன். கலங்காதே என் கண்மணியே, நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை நீ பெறப்போகின்றாய். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களை நினைத்து கவலைப்படாதே. நீ மட்டும்தான் முக்கியம் என்று சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை நீ அறிந்து கொள். இல்லை என்று சொல்வதற்கு 1000 பேர் உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்ற என்னை விட்டால் உனக்கு வேறு யார் உண்டு? முடியாது என்று முடங்கி விடாதே. எதுவும் தெரியாது என்று நீயே முடிவு செய்து விடாதே. நீ என்னை நினைப்பதை விட உன்னை நான் அதிகம் நினைக்கின்றேன். நீ நினைப்பதை விட நான் உனக்கு அதிகமாக கொடுக்கப் போகின்றேன். என்னுடைய 1000 கண்கள் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு வழித்துணையாகவே வருவேன். ஆபத்து வரும் காலங்களில் நீ என்னை உணர்வாய். நான் உனக்கு என்ன செய்தாலும் அதில் நன்மை மட்டுமே உனக்கு இருக்கும். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் கெடுதல் நினைக்காதது நான் ஒருவன் மட்டுமே. ஆனால் நீ என்னை நினைக்காமல் உன்னை ஏமாற்றியவர்களையும் உனக்கு கெடுதல் செய்தவர்களையும் மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அதற்காக ஏன் நீ அழுது கொண்டிருக்கிறாய்? அழுது தீர்ப்பதால் மட்டும் ஒன்றும் சரியாகப் போவதில்லை. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போது நீ கைவிடப்பட்டதை போன்று உணரலாம். ஆனால் நீ என்னுடைய பாதுகாப்பில் என்னுடைய கரங்களுக்கு நடுவில் தான் இருக்கின்றாய். எல்லோரும் ஒரு சேர உன்னை கைவிட்டாலும், முடியாது என்று உன்னை கை கழுவி விட்டாலும், என்னுடைய பிஞ்சு கைகள் உன்னை காக்கும். உன்னுடைய கண்ணீரை என்னுடைய கரங்கள் துடைக்கும். மீளாத துயரத்தில் நீ இருக்கும் போது உன் அருகில் நான் இருப்பேன். உன்னுடைய அப்பா நான் நிச்சயமாக இருப்பேன். உனக்கான ஆறுதலை நான் உனக்கு கொடுப்பேன். இதுவரை நீ கேட்ட அனைத்தையும் நான் உன் கரங்களில் கொடுக்கப் போகிறேன். அதை நீ பெற்றுக்கொண்டு மனம் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழப்போகின்றாய். பிறருடன் நீ ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கென்று ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. இவ்வுலகில் பிறந்த அனைவரும் தனித்துவமானவர்களே. ஒருவரை போன்று மற்றொருவர் இருப்பதில்லை. நன்றி மறந்தவரை நினைத்து நீ உன்னுடைய நிம்மதியை இழக்காதே. அவர்களுடைய கண்களின் முன்னே உன்னை நான் உயர்த்தி காண்பிக்கப் போகிறேன்.
நீ கவலைப்படாதே என் செல்லமே, விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். கண் இமைக்கும் நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை மாறும். என் மீது முழு நம்பிக்கை வை, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எப்போதும் என்னை உயர்வாக நினைக்காமல் மற்றவர்களையே உயர்வாக நினைக்கின்றாய். அதனால்தான் நீ நான் கூறுவதை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் பிறர் கூறுவதை கேட்டு எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கிறாய். இதோ பார் குழந்தையே, நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இதன் பிறகு நீ எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. உனக்கு வரும் துன்பங்களை நான் தூள் தூளாக்குவேன். உனக்கு வரும் வேதனைகளை நான் வேரோடு பிடுங்கி எறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்னும் மங்களம் பொங்க நான் செய்வேன். இது அனைத்தும் நடக்க வேண்டும் என்றால் நீ எனக்கு ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், நீ என் மீது உண்மையான பக்தியையும் முழு நம்பிக்கையையும் வைக்க வேண்டும். நீ நம்பிக்கையோடு செயல்பட்டால் மட்டுமே அது நிச்சயமாக வெற்றியடையும். நம்பிக்கை இல்லாமல் அரை மனதோடு நீ செய்கின்ற வேலை நிச்சயமாக உனக்கு கை கொடுக்காது. முடியும் என்று நினைத்தால் மட்டுமே உன்னால் அதில் வெல்ல முடியும். முடியாது என்று நினைத்து கொண்டு அதில் நீ போராடினால் அதில் நிச்சயம் உனக்கு தோல்வியே கிடைக்கும். ஏனென்றால் வெற்றி என்பது செயலில் மட்டுமல்ல, அது முழு நம்பிக்கையில் உள்ளது. என்னுடைய அப்பா அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்கின்ற எண்ணம் உன்னுடைய மனதில் நிச்சயமாக வர வேண்டும். அப்போதுதான் அனைத்தையும் என்னால் சரி செய்ய முடியும். எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக சிரித்து என்னிடம் நீ பேச வேண்டும். உன்னுடைய அப்பாவிற்காக நான் சொன்ன அனைத்தையும் செய்வாயா? இவை அனைத்தையும் எனக்கு காணிக்கையாக கொடுப்பாயா? இதுவரை நான் உன்னிடம் எதையும் கேட்டதில்லை. இன்று இதை நான் உன்னிடம் கேட்டிருக்கிறேன். செய்வாயா? அப்படியென்றால் முதலில் உன்னுடைய கண்ணீரை துடைத்துக்கொள். உன்னுடைய பூஜை அறைக்கு சென்று புன்னகை முகத்துடன் என்னை நீ பார். அடுத்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். இதன் பிறகும் கவலை வேண்டாம் என் கண்மணியே, சந்தோஷமாக இரு. அனைத்தும் உனக்கு சாதகமாகவே நடக்கப் போகின்றது. உன்னை பார்த்துக் கொள்வதற்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். யார் உன்னை கைவிட்டால் என்ன? நீ எதற்காக அதைக் கண்டு கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? உனக்காக உன்னுடைய அப்பா இங்கு நான் இருக்கின்றேனே. என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டுவிட்டாய். அதன்படி நீ நடந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அது உன் சோகங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் எந்த பிரச்சனையும் முடியவில்லை, மேலும் அதிகமாகத்தான் ஆகின்றது.
என்று நீ மனதில் நினைப்பது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. அதுவும் உனக்கு உன்னுடைய விருப்பப்பட்ட வாழ்க்கையையே நான் ஆசீர்வதிக்கப் போகின்றேன். அதுவும் உனக்கு அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல் போன்ற எல்லா வளங்களையும் பெற நான் ஆசீர்வதிக்கப் போகின்றேன். நீ இந்த சோகத்தை கடந்துவிட்டால் உன் வாழ்வில் இதற்கு மேலான சோகங்கள் எதுவுமில்லை. பெரிய கஷ்டங்களை அனுபவித்த உன்னை மற்றவர்கள் ஏளனமாய் பேசுகிறார்கள். உன்னை தலைகுனிய வைத்தார்கள். பெரும் சிக்கல்களை உனக்கு உண்டாக்கினார்கள். ஆனால் நீ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மிகவும் கவனமாக கடந்து வந்து விட்டாய். என்னுடைய பார்வை என்றும் உன் மீதுதான் இருக்கின்றது. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும்பொழுது சிலர் அதிலிருந்து ஓடி ஒளியத்தான் பார்ப்பார்கள். ஆனால் நீயோ என் மீது முழு நம்பிக்கை வைத்து என் மீது மொத்த பாரத்தையும் போட்டு மனம் தளராமல் நிதானமாய் செயல்பட்டு யாருக்கும் தெரியாமல் தனிமையில் அழுதாலும் என் அப்பா இருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்று அசையாத நம்பிக்கையோடு இருந்தாய். இதுபோல் என்னை நீ தஞ்சம் அடைந்ததால் தான் உன் சோகத்தை வென்று சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கப் போகின்றாய். இந்த உலக நியதிப்படி அனைவருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்கின்றது. அதற்கு காலம் நேரம் என்பது இல்லை. உன் வேண்டுதலை உன் அப்பா ஒரு பொழுதும் அலட்சியப்படுத்தாமல் உரிய நேரத்தில் நிச்சயம் நிறைவேற்றித் தருவேன். எப்படிப்பட்ட பிரச்சனை சிக்கல்களாக இருந்தாலும் நான் உன்னை மீட்டு வெளியில் கொண்டு வந்து விடுவேன். புன்னகையோடும் நம்பிக்கையோடும் என்னுடைய கண்களை பார்த்து உன் குறைகளை சொல்லும் பொழுது உனக்கு தேவையானதை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நயவஞ்சகத்துடன் யாரையும் கெடுக்காமல் நல்ல எண்ணங்களை மட்டும் எண்ணி வாழ். நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த உலக சூழ்நிலையில் எல்லோரும் ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு அதை மற்றவர்கள் மீது செலுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அந்த தவறை மட்டும் நீ எப்பொழுதும் செய்யாதே. குழந்தையே, பிரச்சனைகளே அதிகம் வருகின்றது என்று அதையே நினைத்து கொண்டிருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியில் வர வேண்டும் என்பதே தெரியாமல் போய்விடும். சிறு சிறு சந்தோஷத்தை கூட உன்னால் அனுபவிக்க முடியாது. போனது போகட்டும், நிச்சயம் உன்னுடைய வலிகளுக்கான மருந்தை நான் கொடுப்பேன். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை